ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். முன்னாள் மேயர் அதிமுகவை சேர்ந்த saidai duraisamy அவர்களுடைய மகன் vetri duraisamy அவர்களுடைய அந்த மரணம், அகால மரணம்னு சொல்லலாம், மிக கவலை அடிக்க அளிக்கக்கூடிய வகையில் முடிந்திருக்கிறது. ஒரு எட்டு நாட்களுக்கு முன்பாக, சரியாக ஒன்பது நாட்களுக்கு முன்பாக அவர் வந்து இந்த வனவிலங்குகளை புகைப்படம் எடுப்பதில் ரொம்ப தீவிரமான ஆர்வமுடையவர். பல்வேறு நாடுகளுக்கு, பல்வேறு இடங்களுக்கு, உலகின் பல மூலைகளுக்கு சென்று இப்படியாக படங்களை தேடி தேடி எடுத்துக்கொண்டு வந்திருந்தவர் அவர். அந்த வகையில் இமாச்சல பிரதேசம் சட்லஜ் நதி இருக்குல்ல, அது பக்கத்தில் சில ஏரியாக்கெல்லாம் போய் பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அந்த லொக்கேஷன்லாம் படப்பிடிப்பு பார்ப்பார், சில இடங்கள்லாம் போய் பார்ப்பார். இப்படி நிறைய அவருக்கு ஆர்வம், அதை தேடி வந்து ஓடிட்டு இருக்கக்கூடியவர் அவர். அப்படியாக சென்றிருந்த போது தான் எதிர்பாராத ஒரு விபத்து. அந்த கார் வந்து கீழே ஓடிக்கிட்டு இருந்த சட்லஜ் நதியில் வந்து விழுந்தது எட்டு நாட்களுக்கு முன்பாக. அது எப்போவுமே மிக வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும், வெள்ளம் வந்து அவ்வளோ கடுமையாக இருக்கும். அதில் வந்து விழுந்த உடனே பெரிய அளவில் எதிர்பார்க்காத முடியாத ஒரு சம்பவமாக மாறி போனது. அந்த இடத்துலையே ஓட்டுநர் வந்து, அந்த பகுதியை சேர்ந்த ஓட்டுநர் தான் அவர் வந்து இறந்துடுறாரு. அவருடைய அவருடைய நண்பர் கோபிநாத் என்றவர் படுகாயங்களோடு மீட்கப்பட்டு அந்த பகுதி அரசு மருத்துவமனையில், அந்த பகுதி மருத்துவமனையில் வந்து இருக்கிறாரு, உயிருக்கு ஆபத்தான நிலையில். அவருடைய மகன் vetri duraisamy அவர்கள் என்ன ஆனார்னு தெரியல. பல்வேறு இடங்களில் வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியாக பல இதுக்கு கிட்டத்தட்ட இராணுவத்துறையை சார்ந்த பல்வேறு குழுக்கள் போனது, அந்த மாநிலத்தினுடைய பல்வேறு குழுக்கள் போனது. இதுக்குன்னே பிரசித்தி பெற்ற சில நீர்மூழ்கி பிரிவெல்லாம் அந்த இடத்துல போய் தேட தேட தொடங்கி இருக்கிறது. இப்படி பல இடத்துல தேடியும் வந்து கிடைக்கல. அந்த சுற்று வட்டார பகுதிக்கெல்லாம் அது மலைவாழ் மக்கள் எல்லாம் அந்த களத்தில் இறக்கப்பட்டார்கள். இதுக்கு மத்தியில் அது என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒருவேளை அவர் தப்பி இருப்பார், சரியான நீச்சல்காரர். அவர் பல்வேறு இடங்களுக்கும் போயிட்டு வரக்கூடிய அந்த அனுபவம் இருக்கிறதால எப்பயுமே அந்த நீச்சல் மேலே தனி பிரியம் அவருக்கு. அந்த நீச்சலும் அவருக்கு கை வந்த கலன்றதால ஒருவேளை அதில் தவிப்பி அந்த கண்ணாடி உடச்சி வெளியேறி தண்ணியில் அடித்து எப்படி ஒரு பக்கத்தில் நீந்தி போய் எங்கேயாவது கரையேறி இருக்கலாமோ அப்படின்றப்ப அந்த மலைவாழ் மக்கள் சுற்று வட்டார பகுதி மக்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு தொகை அப்படின்னு சொல்லிட்டு saidai duraisamy அவர்கள் அறிவித்திருந்தார். அவரை சொல்ல போகணும்னு நினச்சோம்னாக்கா saidai duraisamy மிகப்பெரிய ஒரு மாந்த நேயம் உள்ளவர். எல்லா அரசியல் தலைவர்களும் போல இல்லாமல் தான் ஒரு தனித்துவமாக இருக்கணும் அப்படின்றதுல ஒரு தனி கவனம் எப்பயுமே அவருக்கு. அவர் ஒரு முப்பது ஆண்டு காலமாக அவ்வப்போது சந்தித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். மேயராக இருந்த காலகட்டத்தில் வந்துட்டு அடிக்கடி சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்திருந்தது. பொதுவாகவே எல்லோருக்கிட்டையும் ஒரு என்ன ஏதுன்னு நின்று அந்த குறைகளை கேட்கக்கூடிய ஒரு பண்பு அவர்கிட்ட இருந்தது. அதுக்கு ஒரு தீர்வும் முடிந்தவரை தீர்வு என்ன அப்படின்னு சொல்கிற போக்கெல்லாம் அவர்கிட்ட இருந்தது. அரசியல் விமர்சனம் தாண்டி ஒரு மனிதராக அவர் இருந்துக்கிட்டு இருந்தார். வழக்கம் போல் அரசியல் கட்சினாவே எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு இப்படி பல்வேறு தரப்புலேருந்து இருக்கும். அது அந்த அறத்தை தாண்டி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மனிதராகவே இருப்பார். குறிப்பாக வந்து ஏழை எளிய மக்களும் வந்து படித்து மேலே வரணும் அப்படின்றதுக்காகவே வேண்டி ஒரு கல்வி அறக்கட்டளை அதில் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாகவே ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு சொல்லிட்டு அரசு வேலைகளுக்கு குரூப் ஃபோர்லேருந்து எல்லா விதமான இதுக்கும் இலவசமான பயிற்சி கொடுத்து தேர்வு எழுதி இன்றைக்கி தேதிக்கு வரைக்கும் பல நூறு பேர் வந்து அப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் இன்னும் அரசு உயர் பதவிகளில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இப்படி ஒரு மாந்தநேய குணம் உள்ளவருடைய மகன் தான் vetri duraisamy. அவருக்கு ஒரு ஆர்வம் அந்த த இந்த படப்பிடிப்பு எடுக்கிறதுல, படம் எடுக்கிறதுல, வனவிலங்குகளை தேடி செல்றதுல, புது புது இடங்களில் தேடி செல்றதுல இப்படி ஒரு தனித்த ஆர்வம். அப்படியாக சென்றவர் தான் அன்று மாலை நான் வந்து வீட்டுக்கு திரும்பி விடுவேன் என்று அவருடைய மனைவிக்கு தொலைபேசி வழியிலாக இன்று மாலை ஆறு மணிக்கு நான் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அன்னைக்கு தான் அந்த விபத்து வந்து நடந்திருக்கு. தொடர்ச்சியாக தேடுதல், ஒரு பெரிய மன உளைச்சல் எல்லோருக்குமே இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு, ஏன்னா அவருடைய செயல்பாடு அந்த மாதிரி இருக்கும், saidai duraisamy அவருடைய செயல்பாடு அந்த குடும்பத்துக்கு எந்த விதமான ஒரு இதுவும் வந்துடக்கூடாது, பெரிய துயரம் தாங்கக்கூடிய அளவுக்கு இல்லை, அதை நடந்துடக்கூடாது எதுவும், அவன் மகன் எப்படி இருந்தாலும் கிடச்சிடணும், எங்கேயோ ஒரு கிராமத்தில் நீந்தியில் வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போய் மக்களால் மீட்கப்பட்டு எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்கலாம், தொடர்பு சரியாக கிடைக்காம இருக்கலாம், விரைவில் அந்த தொடர்பு கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பில் தேடுறாங்க. அந்த சுற்று வட்டார பகுதிகள்லாம் தொடர்ச்சியாக அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்தந்த பகுதியில் கரையோரங்களில் இருந்து ஏதாவது யாராவது கண்டு எடுத்து யாராவது மீட்டிருக்காங்களா, அவருக்கு எதனா உதவி செய்திருக்காங்களா, மருத்துவமனை அக்கம் பக்கம் எங்கே இருக்குது, அங்கெல்லாம் வந்து ஏதாவது இப்படியான ஒரு நபர் வந்திருக்கிறாரா, தகவல் கொடுக்கறதுக்கு முடியாத சூழ்நிலையில் அப்படி அந்த மலைப்பகுதி முழுக்க முழுக்க அது வந்து அந்த கிராமங்களில் சிக்கி எங்கேயாவது இருக்கிற அப்படி பல முனைப்புகளிலும் தேடுதல் வந்து தீவிரமாக இருந்திருக்குது. அது என்னுடைய உச்சமாக தான் அவர் வந்து அவர் கண்டுபிடிச்சி கொடுத்தா ஒரு கோடி ரூபா தரான் அப்படின்றத சொல்லியிருந்தார். இப்படி தொடர்ச்சியாக தேடிட்டு இருக்கும்போது கடைசியாக வந்து நீரில் மூழ்கி, ஏன்னா அதுக்கு கீழேயும் வந்து நிறைய பாறை இடுக்குகள் நிறைய இருக்குது, மேலே த வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போனாலும் கூட அந்த நதியை பார்த்தாவே தெரியும், நல்லா தெளிந்த நீரோட மாதிரி ஓடிட்டுருக்கும். அப்படி ஒரு இது வந்து உங்களுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாறை இடுக்குகள் இருக்குது. ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கி இருக்க வாய்ப்பு இருக்குமோ அப்படின்றதுக்காக அப்படி கடைசி முயற்சியாக உள்ளே இறங்கி அதுக்கான முயற்சியாக குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இமாச்சல பிரதேஷ் கிண்ண கின்னூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சுந்தர் நகர் டைவர்ஸ் அப்படின்னு இந்த கடை இந்த நீரில் மூழ்கி பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு அது கிளப்பு, அது அவங்க அதெல்லாம் உறுப்பினராக இருக்கிறாங்க. அந்த டீம் வந்து வலுவாக வந்து இறக்குது, இராணுவம் எல்லாமே சேர்ந்து அவங்கள இறக்குது. அந்த டீம் தான் உள்ளே போயிட்டு முழுக்க முழுக்க தேடி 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 பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி போகிறப்ப ஒரு பாறை இடுக்கில் வந்து ஒரு சடலம் சிக்கி இருக்கிறத வந்து பார்க்குறாங்க.
அந்த சடலத்தை வெளியே இழுத்துக்கிட்டு வந்து நிற்கும்போது தான் தெரியுது, கிட்டத்தட்ட அது எல்லாமே வந்துட்டு மா வேறு வேறு சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் அது vetri duraisamy தான் என்பதை அங்கேயே முடிவு செய்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முடிவாயிடுது. என்னென்னா, நேற்று இந்த இந்த கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தான் ஏற்கனவே வந்து சிதறிய மூளை பகுதி ஒன்று கிடைச்சிருக்குது. அந்த மூளை அநேகமாக vetri duraisamy இருக்கும். அதனால் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த டிஎன்ஏ சோதனை செய்வதற்காக வேண்டி நேற்று வந்து ரத்த பரிசோதனைலாம் எடுத்துக்கிட்டு ஃப்ளைட்டில் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனாங்க. அது அவராக இருந்துடக்கூடாது, அந்த மூளை அவரு தான் இருந்துடக்கூடாது, அவர் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கணும், எங்கேயோ ஒரு கிராமத்தில், எங்கேயோ ஒரு நதி ஓரத்து ஒரு பகுதியில் யாரோ ஒரு மலைவாழ் மக்கள் அவரை காப்பாற்றி இருக்க வேண்டும் என்பது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருக்கு நேற்று அந்த சடலம் நீரில் மூழ்கி கண்டெடுத்து இழுத்துட்டு வராங்க. அதை பார்க்கும்போது ஒரு பெரிய கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. உடனடியாக இராணுவம் அதை எடுத்து கொண்டு வந்து மருத்துவமனையில், அங்கே இருக்கிற மருத்துவமனையில் வச்சு இன்று வந்து மாலை சென்னை கொண்டு வந்து தி நகர் கண்ணம்மாப்பேட்டையில் அவருக்கு உண்டான இறுதி கிரியை முறைப்படி வந்து செய்யப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. அநேகமாக முடிஞ்சுது. ஒரு பெரும் துயரம் அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்படி வந்து இப்படியான ஒரு மனிதருக்கு இந்த மாதிரியான ஒரு துயரம் வந்து கொடுத்துருக்கக்கூடாது. இது இயற்கைக்கு முரணானது. இறைபக்தி உள்ளவர்கள் சொல்லுவாங்கள்ல, கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கடவுள் அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இயற்கை கடவுளுக்கு முரணானது. இது ஒரு மனித நேயம் கொண்ட ஒரு மனிதர், இயற்கை இந்த இயற்கை உணவில் அதீத ஈடுபாடு கொண்டவர். அவரும் சரி, அவங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்குமே வந்து வந்து இது சிறுதானியங்கள் ஒன்றும் இயற்கை உணவுகள் இதில் தான் அதீதமாக நிறைய அவர் பிரச்சாரம் பண்ணுவார், பேசுவார். அவர் நடைமுறையில் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கிறார் saidai duraisamy, முன்னாள் மேயர். தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அப்படி தான். அது எங்கேயாவது வெளியூர் போகும்போது கூட அங்கே தவிர்க்க முடியாமல் வேறு எப்படி எப்படி சாப்பிட்லாம், அந்த பகுதியுடைய உணவுகள் எப்படி இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லி எல்லாரையும் பழக்கப்படுத்தக்கூடிய ஒரு மனிதர். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பெரிய உதவி மனப்பான்மை. ஆங்கோர் ஏழைக்கு எழுத்து அறிவித்தல் ஆயிரம் கோயில், அந்த கோயில்களை கட்டினதுக்கு சமானம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பல ஆயிரம் கோயில்களை கட்டுவதற்கு சமமான ஒரு வேலையை செய்த saidai duraisamy அவர்களுக்கு இயற்கை இப்படி சோதித்திருக்கக்கூடாது என்பதுதான் எல்லாருடைய கருத்துமாக இருக்கிறது. ஒரு ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோயில்களை கட்டுறதுல வந்து என்ன இருக்குது? எத்தனை ஆயிரம் கோயில்களை அவர் கட்டியிருக்கிறார். ஒரு ஏழையை படிக்க வைப்பதற்கு பல கோ பல கோயில்களை கட்டுவதற்கு சமம்னு சொல்லும்போது அப்படியான செய்த அந்த தொண்டு செய்த அந்த மனிதருக்கு இயற்கை இப்படி ஒரு இறைவனோ இயற்கையோ இப்படி ஒரு பரிசை திருப்பி கொடுக்கலாமா, இது நியதியா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமாக இருக்கிறது. அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே அதுக்காக அனுதாபங்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு நடக்கக்கூடாத ஒரு பெரும் துயரம் வாழ்க்கையில் நடந்து விட்டது. அவருடைய குடும்பத்தார் எல்லோருக்கும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு மன வலிமையையாவது இந்த இயற்கையும் இறைவனும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இது பேரிழப்புன்னு சொல்லுவாங்கல்ல, இதனால் எதிர்பார்க்காத ஒரு இறப்பு இப்படி முடிந்திருக்கக்கூடாது. இந்த இதை வந்து துயரம் தாங்க முடியாத ஒன்று.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு நேசிக்கப்பட வேண்டிய நேசிக்கக்கூடிய ஒரு குடும்பம் அந்த குடும்பம். எந்தவித பெரும் சர்ச்சையில் கூட சிக்கனது இல்லை இது வரைக்கும் அந்த குடும்பம். அவரும் சரி, தான் உண்டு த வேலை உண்டுன்னு அப்படி ஒதுங்கி அரசியல் இருந்துக்கிட்டு இருந்தவர். அது தொடக்கத்தில் நாங்களாம் அந்த மீடியாவுக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்கிற அந்த புது புது ஆட்களை பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சபடி கூப்பிட்டு நல்லா பேசுவார். அந்த வித்தியாசம் இருக்காது, ஊக்கப்படுத்துவார். நிறைய விஷயங்கள் கேட்குறப்ப அது தெளிவாக கேட்டுக்கிட்டு எழுதுங்க அப்படின்னு. ஒரு தவறு நடந்திருந்ததுன்னா ஒரு வேளை கூப்பிட்டு இது மாதிரி தவறு வந்திருக்குது ஒரு கட்டுரையில், வேறு ஏதோ ஒரு கட்டுரையில் வரலாற்றை பற்றி சொல்லும்போது, இல்லை ஏகலைவன் இது இந்த மாதிரி தவறு, இது இப்படி நடக்கலை, இப்படி தான் நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு மனிதர். நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி தான் பழகி இருக்கிறாரு. நானெல்லாம் அரசியலுக்கு வரும்போது இப்படி அரசியலுக்கு வருவனேன்னு இல்லை, ஒரு தீவிர பற்றாளராக இருந்தேன் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்படின்னு தான் சொல்லுவார். எம்ஜிஆர் அவர்களை பற்றி திமுகவினர் வந்து கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருந்த போது அந்த மேடையில் ஏறி எலுமிச்சம்பழத்தை கொடுத்து எம்ஜிஆரை திட்டினவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சி குளிங்கன்னு சொன்னதுக்காகவே அவர் மேடையில் அடித்து தூக்கி வீசப்பட்டவர் தான் அந்த saidai duraisamy. அப்படியான ஒரு எம்ஜிஆர் பக்தர் அவர், எம்ஜிஆர் தீவிர ரசிகர். அதை தெரிந்து கொண்டு தான் எம்ஜிஆர் அவருக்கான அரசியல் இடத்தை கொடுக்குறாரு. அப்படி வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலகட்டம் வரைக்குமே அரசியல் இருந்தவர். எல்லா அரசியல்வாதிகளை போல இல்லை, கிட்டத்தட்ட வந்து இருந்து சம்பாரிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீத அரசியல் தலைவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இன்றைக்கி மாறி இருக்கக்கூடிய இந்த இடத்துல, இந்த அரசியல் களத்தில் இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன திருப்பி செய்கிறோம் அப்படின்னு செய்கிறாரு பாருங்க. இந்த கல்வி அறக்கட்டளை வைத்துக்கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நல்லா படித்து வசதி வாய்ப்புகள் இல்லாத இருக்கக்கூடிய அவர்களுக்கு வந்து இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் பயிற்சி கொடுத்து மிக உயர்ந்த பதவிக்கு அனுப்புகிற அந்த வேலையை செய்யக்கூடிய அந்த மனிதராக அவர் உயர்ந்து நிற்க இருக்கக்கூடிய அவருக்கு இந்த துயரம் ஏற்க முடியாத ஒன்று. இயற்கையும் இறைவனும் அவரை வந்து காக்கணும். ஒரு பெரும் துயரத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு அவருக்கான அருளை கொடுக்க வேண்டும் என்பது தான் ராவண பார்வையாளர்கள் சார்பாக நம்ம வந்து வேண்டுகிறோம், இந்த கோரிக்கை வைக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.